ஹாய், இன்னும் ஒன் மந்தில் வின்டர் முடிய போகுதுங்க. எப்படா வின்டர் முடியும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். வின்டர் முடிஞ்சு ஸ்ப்ரிங் சீசன் ஸ்டார்ட் ஆகும்போது இந்த உதிர்ந்த இலையெல்லாம் வந்து துளிர் விட்டு தழைய போகுது. இங்கே ஸ்ப்ரிங் சீசனுக்கு கிட்ஸுக்கும் ஸ்ப்ரிங் ஹாலிடேஸ் விடுவாங்க. 10 டேஸ் மாதிரி விடுவாங்க. அது வந்து மார்ச் செகண்ட் வீக்கில் மோஸ்ட்லி விடுவாங்க. லாஸ்ட் வீக்கெண்ட் காஸ்கோக்குள்ளே போகும்போது நான் மட்டும் தாங்க உள்ளே போனேன். ஸோ நான் மட்டும் உள்ளே போனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக பொறுமையாக வேடிக்கை பார்த்துட்டு வருவேன். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த கேஸ்ட் அயனும் டச் அவன் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து ரொம்ப நாளாக வாங்கலாமா வேண்டாமான்னு பார்த்துட்ருக்கேன். இங்கே காஸ்கோவும் போகணும், இந்தியன் கிராசரியும் போகணும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு ஷாப்புக்கு ஒன்று ஒன்று வாங்குற மாதிரி தான் இருக்கும். இந்தியன் கிராசரி போனப்போ இந்த சப்போட்டா வாங்கினாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது ஃப்ரோசன் தான், பட்டு ஃப்ரெஷ் ஃப்ரூட் இல்லைனாலுமே அதே டேஸ்ட் இருந்தது. சப்போட்டா அங்கே ஃப்ரெஷ் ஃப்ரூட் கிடைக்கிறதே இல்லைங்க. ஒரே ஒரு தடவை ஃப்ரெஷ் ஃப்ரூட் கிடச்சதுன்னு வாங்கினப்ப நல்லா இல்லை அந்த அளவுக்கு. ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு போகும்போது பார்த்தா எங்களோட கம்யூனிட்டியில் இந்த மாதிரி ப்ளே ஏரியா மாதிரி செட் பண்ணி ஜம்ப் ஹவுஸ் எல்லாம் வச்சு எல்லாம் வந்து கிட்ஸ் எல்லாம் ப்ளே பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி இறங்கி பார்க்கலாமே, நம்மளும் கிட்ஸு கொஞ்சம் நேரம் விளையாட விட்டுட்டு கூப்பிட்டு போகலாமேன்னு நினச்சா இறங்குனா அவ்வளோ குளிராக இருக்குங்க. அதுக்கப்புறம் எங்கள் கிட்ஸும் வந்து கொஞ்ச நேரம் மட்டும் ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் விளையாண்டுட்டு போதுன்ட்டு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு குளிராக இருந்தது. ஆனால் இந்த ஊர் கிட்ஸ் எல்லாம் குளிரே பார்க்காத விளையாண்டுட்டு இருந்தாங்க. மோஸ்ட் ஆஃப் the time இந்த மாதிரி கிட்ஸு ப்ளே ஏரியா ஏதாவது செட் பண்ணாங்கன்னா ஃபுட் ட்ரக்கும் அங்கே இருக்கும். எந்த ஆக்டிவிட்டி நடந்தாலுமே ஃபுட் ட்ரக் வந்துடும்.